வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது நேர்களே. அதாவது அல்பர்டாவிலே தற்போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். தீவிரமாக தட்டம்மை நோய் அங்கே பரவிக்கொண்டிருக்கின்றது. மீசல்ஸ் எனப்படுகின்ற இந்த தட்டம்மை நோயினுடைய பரவல் தீவிரமடைந்திருக்கின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தை தொடர்ந்து அல்பர்டாவிலும் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை தற்போது ஆயிரத்தை தாண்டி இருக்கின்றது. இது கனடிய சுகாதாரத்துறையிடையே பெரும் கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது ஜூன் இருபது மதிய நிலவரப்படி மட்டும் பார்த்தோமாக இருந்தால் அதற்கு முற்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இருபத்தி நான்கு புதிய தட்டம்மை நோயாளிகள் பதிவாகி இருக்கின்றனர். இதன் மூலம் அல்பர்டா மாகாணத்தினுடைய மொத்த பாதிப்பு எண்ணிக்கை ஆயிரத்தி இருபதாக உயர்ந்திருக்கின்றது. இவர்களில் இருபத்தி ஐந்து பேர் இன்னும் ஆக்டிவ் ஸ்டேட்டஸிலே இருக்கிறார்கள், அதாவது நோய் பரப்பும் நிலையிலே இருக்கிறார்கள். இதுவரை தட்டம்மை காரணமாக எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்பது சற்று ஆறுதலான ஒரு செய்தி. மிகவும் கவலைக்குரிய விடயமாக பிறக்கும் போதே சில குழந்தைகளுக்கு தட்டம்மை பாதிப்பு இருப்பதும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அல்பர்டாவினுடைய சுகாதார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் இதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று டிகிரிக்கு அதிகமான காய்ச்சல், இருமல், மூக்கு ஒழுகுதல், கண்கள் சுவத்தல், மேலும் காய்ச்சல் வந்த மூன்று முதல் ஏழு நாட்களுக்கு பிறகு தோலில் தடிப்புகள் தோன்றுபவை ஆகியவை தட்டம்மையினுடைய முக்கிய அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வீட்டிலே தனிமைப்படுத்திக் கொண்டு சுகாதார மையத்திற்கு செல்வதற்கு முன் ஒன்று எட்டு நான்கு நான்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு மூன்று நான்கு என்கின்ற இலக்கத்தை அழைத்து ஆலோசனை பெறுவது அவசியம் என்று சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. நேர்களே, தட்டம்மை என்பது தடுப்பூசி மூலம் முற்றிலுமாக தடுக்கக்கூடிய ஒரு நோயாகும். இரண்டு டோஸ் தடுப்பூசி போட்டுக்கொள்வதன் மூலம் இந்த நோயிலிருந்து முழுமையாக பாதுகாப்பை பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.